Pandian Stores சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம raaji யும் meena வும் மொட்டை மாடியில துணியை மடிச்சுக்கிட்டே அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க thangamayil ரெண்டு பேத்துக்கும் டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏதோ ரெண்டு பேரும் ரகசியமா பேசுறீங்களாட்டுக்கு, நான் வேணுமா கிளம்பட்டுமா அப்படின்னு thangamayil சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் ரகசியம் இல்லைக்கா, இங்க நடந்த பிரச்சனையை தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, இன்னும் அதை பத்தியேவா பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்ப அத்தை பேச ஆரம்பிச்சுட்டாங்கல்ல, அதே மாதிரி இன்னும் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க, நீங்க அதையே நினைச்சு கவலைப்படாதீங்க அப்படின்னு thangamayil நல்ல விதமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம raaji யும் meena வும் நம்ம thangamayil கிட்ட ஹனிமூன் போன ட்ரிப்பை பத்தியும் அந்த போட்டோவை பத்தியும் கேட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு மூணு பேருமே ரொம்பவுமே சிரிச்சியும் நக்கலாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு தூங்க போறப்ப நம்ம kathir வந்த உடனே raaji வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்து நேரா போயிட்டு meena ரூமு கதவை தான் தட்டுறாங்க. இன்னைக்கும் உங்க கூடயே நான் படுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி raaji கேட்க, ஆனா இன்னைக்கு இங்க பார்த்து senthil வந்து பாத்தீங்கன்னா ரூம்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாப்ல. அதனால raaji வந்து meena கிட்ட நீங்க உள்ளார படுத்துங்க, நான் தனியா வெளியில படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போயிட்டு பாய் தலைவாணியெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில ஹாலில் போட்டு தூங்குறாங்க. இதை பாக்குற நம்ம gomathi அவங்களும் தன்னோட பாய் தலைவாணியெல்லாம் எடுத்துட்டு வந்து raaji கிட்ட போட்டு படுக்க போறாங்க. உள்ளார மாமா பயங்கரமா கொரட்டை விடுறாரு, அதனால தான் நான் வெளியில வந்தேன் அப்படின்னு gomathi யும் பொய் சொல்ல, அதே டைம்ல meena வும் வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ளார ரூம்குள்ள புழுக்கமா இருக்கு, அதனால காத்தோட்டமா படுக்கலாம்னு ஹாலுக்கு வந்தேன் அப்படின்னு அவங்களும் பொய் சொல்லிட்டு raaji க்கு ஆறுதலா பக்கத்துல படுத்து தூங்குறாங்க. ஸோ ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் பொய் சொல்லிட்டு தான் வந்திருக்கிறாங்க. மறுநாள் காலையில நம்ம pandiyan உக்கு டீ கொடுத்துட்டு நம்ம gomathi ரெண்டு டீயை எடுத்துக்கிட்டு போயிட்டு senthilகிட்டையும் சர senthilகிட்டையும் kathirகிட்டையும் கொடுத்துட்டு, இன்னும் எத்தனை நாள்டா உங்க பொண்டாட்டி கிட்ட பேசாம இருப்பீங்க, நான்லாம் பாரு பேச ஆரம்பிச்சிட்டேன், இப்படியே ஒவ்வொரு சண்டைக்கும் பேசாம இருக்கணும் அப்படின்னா உலகத்துல புருஷன் பொண்டாட்டி பேசாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலாக நம்ம meena வந்து வேலைக்கு போகும்பொழுது pandiyan கிட்ட நான் வேலைக்கு போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா pandiyan வந்து எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போயிடுறாரு. நம்ம meena அப்படியே அழுதுகிட்டே கிளம்பிடுறாங்க. திருப்பி வர்ற pandiyan வந்து meena ஃபீல் பண்றதை பார்த்துட்டு ரொம்பவுமே மனசு கஷ்டப்படுறாரு. ஸோ நாளைக்கு கண்டிப்பா நம்ம pandiyan meena கிட்ட பேச போறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.